ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் கூட என்னை திட்டுனதில்லை, ரொம்ப அனாவசியமாக திட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு முடிவு வரணும். இது எனக்கு என் பேர் மாலாண்ணா. நான் வந்து காலையில் வேலை டியூட்டிக்கு கையெழுத்து போட்டு வந்து நான் 76 டிவிஷனில் வேலை செய்கிறேன். நான் செய்கிறது வந்து காமராஜர் தெருவு ஓட்டேரி சரவணா தேட்டராண்ட நான் வேலை செய்கிறேன். அங்கே நான் பெருகின்னு இருக்கும்போது ஒருத்தரை வந்து குப்பையில் நான் கேட்டேன், அண்ணா நான் கையை வச்சு வாடுறோம் என்ன நான் அப்படின்னு என்னை கேட்டுட்டு என்னை தகாத வார்த்தையில் ரொம்ப அனாவசியமான வார்த்தை பச்சை பச்சை என்னை கேட்டார். நான் உடனே நான் சிஎம் மேஸ்திரிக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிவிட்டு என்னை வந்து ஒரு எனக்கே ஒரு இதுவாகி போச்சு. பக்கத்தில் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட என் கூட வேலை செய்கிற லேடிஸும் ஏன்பா அப்படி பேசணும் கேட்டதுக்கு அவங்க எதிர்க்கவே என்னை அசிங்கமாக நான் கேட்டதுக்கு நான் உடனே என்ன பண்ணேன், ஒரு ஃபோட்டோ மட்டும் பிடிச்சிட்டு நான் நீட்டாக ஸ்டேஷனுக்கு போனேன். ஸ்டேஷனுக்கு போனதுக்கு எனக்கு ரிப்போர்ட் எதுவுமே கொடுக்கல. எனக்கு ரொம்ப சொல்ல இன்னும் தெரியல, அழ வருது. ரொம்ப பச்சை அந்த வேலை செய்யறதுக்கே நம்மளுக்கே அசிங்கமாக இருக்கே, நம்ம ஒரு பப்ளிக்கே நம்மளை இவ்வளோ கேள்வி கேட்குதே, நம்ம குப்பை வாரி கூட நம்மளுக்கு எதுவுமே ஒரு பிரயோஜனமே இல்லாத இருக்குதான்ட்டு நான் ரொம்ப மனசுக்கு உடஞ்சி இருக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் கூட என்னை திட்டுனதில்லை, ரொம்ப அனாவசியமாக திட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு முடிவு வரணும். இது எனக்கு சொல்ல ஒரு இதுவாக இருக்குது. இந்த சென்னை மாநகராட்சியில் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இது இப்படியெல்லாம் கேட்பாங்களா நம்மளை அப்படின்ற அவமானமாக இருக்குதுங்க எனக்கு. தயவுசெய்து பெண்களுக்காக இந்த போலீஸார்கள் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுங்க, எனக்காக கொஞ்சம் இது பண்ணுங்க.
ஏன்க்கா அழுவுறீங்க? என்ன ஆச்சு? இல்லை, என்ன என்ன நடந்துச்சு? எதனால என்ன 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 கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை ரொம்ப அனாவசியமாக பேசுனாங்க, தகுந்த இல்லை வேலை சேர்ந்து கூட நம்மளுக்கு மரியாதை இல்லாத இருக்குது.
ஆ, வேலை தானே செய்கிறீங்க நீங்கள்.
அங்கே ரொம்ப அனாவசியமாக பேசுனாங்க. அந்த பேரை அவர் பேர் கூட தெரில எனக்கு. பப்ளிக் ஜனங்க பார்க்குறாங்க, ஒரு வார்த்தை கூட ஏன் அப்படி பேசுகிறேன்னு கூட என்னை கேட்கல.
நான் பொது மக்களுக்கு வந்து நாங்கள் வேலை செய்கிறோம், தொண்டு செய்கிறோம். குப்பை, ஈழை, எச்சை, ரத்தம் என்ன இருந்தாலும் நாங்கள் ஒப்பி நாங்கள் அவங்க வாராத குப்பையை கூட நாங்கள் வாடுறோம். ஆனால் எங்களுக்கு வந்து நிலைமை பற்றியா எப்படி ஒரு பொதுமக்களில் ஒரு கார்பரேட் தொழிலாளிகளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லை. இப்போ எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆஃபீஸருங்க வந்து எங்களுக்கு பக்கம் ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தா கேட்கறது கூட நாதி இல்லாத நாங்கள் வேலை செய்கிறோம். அந்த இடம் பயங்கரமான இடம், இவ்வளோ நடந்துருக்குது. இந்த மக்களுங்களுக்கு நாங்கள் எவ்வளோ பாடுபடுறோம், எவ்வளோ குப்பையை எடுக்கிறோம், நாற்றத்தை எடுக்கிறோம். நாற்று அவங்களால நாற்றை பிடிக்காத நாங்கள் வாரி எடுக்கிறோம். எங்கள் வாயிலையும் எங்கள் மூஞ்சிலையும் அவ்வளோ வார்த்தை, ஆபாசமான வார்த்தை, பேசாத வார்த்தைலாம் பேசணும். இது வந்து எல்லா தொழிலாளிகளுக்கும் எங்களுக்கு வந்த மாரி எல்லா தொழிலாளிக்கும் அந்த மாதிரி சென்னையில், சென்னை மாநகராட்சியில் யாருக்கும் வரக்கூடாது, அவமானம் வரக்கூடாது. நாங்கள் பப்ளிக்கு வேலை செய்கிறோங்க, பொது மக்களுக்கு வேலை செய்கிறோங்க. எங்களை ஆபாசமான பேசி அடிக்கிறது, கொல்றது, குப்பை வரலாம், சாணியத்தை அடிக்கிறது, எது பண்ண நாங்கள் வேலை சேர்ந்தாலும் எங்களை கஞ்சி தண்ணியத்தை ஊற்றுறது, குப்பை வரும்போது கஞ்சி தண்ணியத்தை ஊற்றுறது. கேட்டாங்க, ஏமா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டாங்கன்னா, ஆமாம், இது டூசன் டூசன் ஃபுல்லாக எகுமூர் தொகுதி ஃபுல்லாக சென்னை ஆறாவது ஜோனில் எல்லாமே கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எங்களுக்காக கவர்மெண்ட்டு வந்து பேச ஒரு சிஏ எடுத்து வந்து என்ன நடந்தது எங்களுக்கு வந்து எதுவும் கேட்கல. ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி அப்படியே பார்த்துன்னு போகிறாங்க, அடிபட்டிருந்தாலும் எதுவும் கேட்க மாட்டுறாங்க. அப்போ நாங்கள் எங்கே போயிடுறது, யாருக்கெல்லாம் சொல்கிறது?